ஓயா சீமானே சீமானே, ஓயப்பா ஓயா ராஜா, எங்களை விட்டுட்டு எதுக்குடா போனா, எதுக்குடா போன? ஓயப்பா, டீ கூட குடிக்காத போயிட்டியாடா? சுக்கு காப்பி கேட்டியாடா கேட்டியாடா? எப்பா பஸ்ல சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியப்பா. நீ நின்னுக்கிற தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உதவாகி வேடா என் ராஜா. என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ
டேய் டேய், யாரா மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. அது என்ன பாயாசம் மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
போயா போறிய என் ராஜாவே ராஜாவே. போயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். என்னன்னு கேட்க மாட்டியாப்பா? போயப்பா போயா ராஜா, மண்டை குளத்தூர் நாடகம் தான் பண்ண மத்தியானத்துல இருந்துமே சாப்பிடாத இருந்தியாம உண்மையாக. ஐயோ கடவுளே, ஒன்பதரை மணிக்கு வேணும் வந்து நின்று எல்லாம் பொருளை இறக்கி இருக்கிறோம். அம்மா மேடை எங்க இருக்குதுன்னு தெரியாது, தேடிங்கிறான் அங்கேயே நின்னுங்கன்னு. இவன் இறங்கணும் ஒண்ணு என்ன கேக்குறான், சோறு எங்க போடுறாங்க? சோறு சோறுன்னே வரியாப்பா நீ, ஊரு சோறு உடம்புல ஒட்டிக்கிச்சப்பா, வரலாமாப்பா சொல்றா. என்ன எப்ப நீ கையை குத்துற? யாரு விட்டு சோறு போடுறாங்கன்னு கேட்டானே, ஐயா வீட்டுக்கு தான் சாப்பாடு இட்டு போனா அழகா சாப்பாடு போட, சாப்பாட்டுல ஒரு குறை கிடையாது அம்மா. தலைவாழை இலை எல்லாருக்கும் போட்டாங்களே, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சேடா என் ராஜா, என் சீமானே.
அம்மா இவன் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியலம்மா. இவன் இலை சின்னதா இருக்குதுன்னு கையை உருட்டிட்டான்.
டேய் போடுவாங்கடா பாத்து.
ரெண்டு இலையும் சேர்த்து ஒன்னா போட்டாங்க. அண்ணன் குத்தியில அழகா சாப்பாடு வாரி வச்சு வராங்களே, இவன் அங்கத்துக்கு பத்தல பழுக்குதும்மா.
ஏய் சபரியா
பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்குனா கவுத்துக்குன்னு சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்குது. ஒரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றியாப்பா, உனக்கு சூத்த கலப்பு இல்லையா? பக்கத்து பக்கத்துல வாசனை வந்துட்டு இருக்குதுமா. என்னப்பா அப்பா மேல போட்டுக்கிற மாலை எடுத்து போறா? ராஜா ராஜா நல்லா மம்தியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்க கோழி கறிய. எடுத்து காராமணி கோதற மாதிரி கோதனானே, அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ.
சபரி வாங்கம்மா. அப்பா கூப்பிடுறாராம்.
என்னத்துக்குடா பட்டுக்கிற ஓயா ராஜா?
எங்க உட்கார்றா?
நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துவோன்னு கேட்டான் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு.
எதிரா உங்ககிட்ட எதிரா உனக்கு
மூணாவது சாப்பாடு வரைக்கும் சாம்பார் கோழிக்கறி
எதிரா உங்ககிட்ட என்ன கலரு?
இந்த பெரிய எலும்பு தொண்டியில மாட்டிக்கிட்டு இருக்குது. நாய் கவர மாதிரி அப்படிங்கிறான்.
இந்த எத்தனை?
இந்த எலும்பு உள்ள இறக்கத்துக்கு ரசம் கேட்கறான் பழுக்கு. ரசம் எடுத்தாந்து ஊத்தனாங்க. ஒரு வாய் எடுத்து வச்சா அம்மா ரசத்துல உப்பு இல்லை பழுக்கு. உப்பு இல்லைன்னு கேட்டியாப்பா? உப்பு எடுத்தாருன்னா அந்த அம்மா அதுக்கிட்டன்னு உள்ள ஒன்னாங்க. தாங்காட்டியா கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முனு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறாய் அம்மா. ஓய ராஜா, இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ அவுனக்கு. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது. இந்த பாவி நான் சாப்பிட்டு கம்முன்னு படுக்க கூடாதா? இதே மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி படுத்து வந்தேன். அம்மா வயிற்று கலக்குச்சுன்னு அண்ணாச்சிக்கு இடத்த தேடணும்மா, இடம் கிடைக்கல, தாங்க முடியல, வாசல்லே பேணிட்டேன் அம்மா நானு. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். இவன் பக்கத்துல படுத்திருந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு யாசிமா அத துவர பருப்புன்னு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா யார் ராஜா நீ நக்கி பாத்தியாடா? எப்பா நாத்த குறுக்க கட்டி யாசிமானாவர நாத்து எட்டு. எப்பா நீ ஆபரேஷன் பண்ண நாள் முதல்ல உன் பொண்டாட்டி கற்பக அலைஞ்சு எங்க அடக்குதாடா. தடை வீட்டுக்கு போக முடியாது, யூடியூப்ல அனுப்ப போறாங்க. பொண்டாட்டி கற்பகமா. எப்பா நீ கூத்தாட ஏண்டா வந்த? ஏ பொறிவித்த பாடு ஊரு சோறு துண்ணுவியா? ஊர்ல வாஜார்னு சொல்லுவியா? உனக்கு எதனா ஒண்ணு தெரியுமா? ரெண்ட தீடிக்குதான் வரிய கம்பெனிக்கு. அப்பா எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, பாருங்கடா.
டேய் ஏண்டா டேய்
ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா என்னடா கரண்ட்ல மாட்டா காட்டு பண்ணி மாரி கையை பாரா எப்படி
நல்லா எப்பா இந்த மூஞ்சிக்கு மாலை ஒரு கேடாடா.
இளவரசே மன்னர் எப்படித்தானே மாண்டார் என்று புரியவில்லையே.
அமைச்சரே அமைச்சரே, அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தால் இந்நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால்
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அப்பா உன்னாண்ட.
நானும் சின்ன சிறியவன், ஏதும் அறியாதவன் அமைச்சரே. என் தந்தையை ராஜ மரியாதை.
அடப்பாருங்கோ, ஐநூறு ரூபாய்க்கு நடுறானா ஆயிரம் ரூபாய்க்கு நட்டுங்கிறான் ஆளு. அப்பா கரண்ட்ல மாட்டினா மறிக்கிறானப்பா.
ஏய், வாங்க.
எந்த பயிரில கரண்ட் வச்சு பண்ணி மாட்டினா மாதிரி மாட்டினான்.
இவன் யார்? இவன் யார்?
ஆ மூஞ்ச பார்த்தா தெரியலங்க அடையாளம்.
இவன் ஏய் மாமன்னர், நீண்ட நாட்களாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார். ஆகவே இவரை ராஜ மரியாதையோடு அடக்கலை செய்வர சீக்கிரம்.
ஆகட்டும் ஐயா, கொஞ்சம் ஓரம் வாங்க. அப்பா முகத்தை பாரு, அப்பா தான் முகத்தை பாரு, அப்பா முகத்தை பாருப்பா.
இதுக்கப்புறம் இந்த மூஞ்சியை யாரு பார்ப்பா?
எப்பா ஐயோ போஸ்ட் மார்ட்டம் பண்ணும் பொழுது.